Hello everybody, this is Bhavani from Tamil Spelling. நாம் இந்த வீடியோ மூலம் பார்க்க இருக்கிறது தமிழ் சொற்களை எப்படி கான்ஃபிடென்ட்டாக படிக்கலாம், பிழை இல்லாமல் எழுதலாம் என்பதை பார்க்க இருக்கோம். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் ஒலிகளை சரியாக உச்சரித்தாலே தமிழ் சொற்களை கான்ஃபிடென்ட்டாக படிக்கலாம், பிழை இல்லாமல் எழுதலாம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது அ, ஆ ஒலிகளின் எழுத்துக்களை எப்படி சரியாக உச்சரிக்க வேண்டும் என்பதுதான். இந்த ஒலிகளுடைய சொற்களை, அ, ஆ ஒலி எழுத்துக்களின் சொற்களை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து ஒலிகளை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கோங்க. அதன் பிறகு நாம் சொற்களை படிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அ, ஆ ஒலிகளின் எழுத்துக்களை நாம் கற்றுக்க இருக்கோம். நல்லா கவனிங்க. அ, ஆ தான், அ ஆ இல்லை, ஆ ஆ இல்லை, அ அ சின்ன நல்லா இறக்கி சொல்லுங்கள். அ ஆங்கிறத தூக்கி சொல்லுங்கள். அ ஆ. ஸோ க கா. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கா காவை காம்பாங்க, கா அப்படிம்பாங்க. கா காவை பார்த்தாலே கா அப்படிம்பாங்க. கா இல்லை, க ஆ ஒலி இருக்கும் மேலே ஆன்னு இருக்கு இல்லையா, அந்த ஆ சவுண்டு இருக்கணும், கேன்னு இருக்கணும். இது வந்து கான்னு இருக்கணும். இது ங ஆ ஙோ ச சோ ஞ ஞோ த டோ ந நோ த தோ ந நோ ப ஆன்னு வருது பாருங்க. ப இது வந்து பா நெடில், ஆங்கிறது குறில், ஆங்கிறது நெடில், ம குறில், மோ நெடில், ய யோ இது சாஃப்ட் ர ரோ இது சாஃப்ட் ல லோ வ வோ. இது நிறைய பேர் லேம்பாங்க. இது ல ல ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது லே மாதிரி கேட்குறதுனால எல்லோரும் லே லேன்றாங்க. இது லே இல்லை, ல ப ல ல ல ஆ ஒலி லான்னு இருக்கணும். ஆ ஒலி லா ல லோ ர ரா. இது வந்து பெரிய ர, இது வந்து ர ஸ்ட்ராங்காக சொல்கிறோம், ர ரா. இது பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறோம், இது வந்து ர ரா ர ரா அப்படின்னு சொல்கிறோம். இது ல லா, இது ல லா, இது ல இல்லைன்னு சொல்கிறோம், ல லா அழிச்சு சொல்கிறோம், ர ரா. இது பேஸ் சவுண்ட் ந நா. இதே மூணு சுழி ந வரும்போது நம்ம எப்படி சொல்கிறோம், இதை வந்து ந ந நோ அப்படிங்கிறோம். இதை வந்து எப்படி சொல்கிறோம்? இதை வந்து ந நோ அப்படிங்கிறோம். ஸோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். சொற்களில் இந்த குறில் எழுத்துக்கள்லாம், இந்த ந குறில், இந்த குறில், அந்த ர கிடையாது, ர பெரிய ல மூணு சுழி ந, இது மூணுத்தையும் தவிர சொற்களில் மற்ற எல்லாமே உங்களுக்கு சொற்களில் வரும்போது வேகமாக வந்துடும். அதெல்லாம் நான் பின்னாடி வர வர இருக்கிற வீடியோவில் சொல்கிறேன். இதெல்லாம் ரூல்ஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் சுலபமாக காலத்துக்கு ஏற்றா போல் ஈஸியாக சிம்பிளாக தமிழ் சொல்லிக் கொடுக்க இருக்கேன். ஸோ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ நம்ம எப்படி படித்தோம், என்ன படித்தோம், ஒரு ரீகேப் பண்ணிடலாம். என்ன படித்தோன்னா, க கா ங ங ச ச ஞ ஞ ட டோ ந நோ த தோ ந நோ ப ப ம மா ய யா ர ரா ல லா வ வா ழ ழா ல லா ர ரா ந நா. ஸோ இதை இப்படி ஒலிக்க உச்சரிக்க கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் இதனுடைய சொற்களை படிக்கலாம். So till then, bye.